இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப் போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மோட்ச பிரயாணி வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மகிமையான தேசத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தான். தன்னுடைய பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு அவன் மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருந்தான். பயணத்தில் ஏற்பட்ட களைப்பின் காரணமாக ஒரு நிழலை கண்டு அங்கு ஓய்வெடுக்கும்படி தங்கினான். ஓய்வுக்காக படுத்திருக்கும் போது அருகிலுள்ள காட்டில் ஒரு மனிதன் மரத்தை வெட்டி கொண்டிருப்பதை கண்டான். அந்த மனிதனிடம், நண்பா, என்னுடைய இந்த சிலுவை மிகவும் பாரமாக இருக்கிறது, அதை நான் கொஞ்சம் வெட்டி தள்ளட்டும், பின்பு அதை சுமப்பதற்கு எனக்கு லகுவாக இருக்கும் என்று சொல்லி அந்த மனிதனிடம் கோடாரியை வாங்கி தன்னுடைய சிலுவையின் நீளத்தை வெட்டி சிறிதாக்கி தன்னுடைய பாரத்தை குறைத்து கொண்டான். சிலுவையின் பாரம் குறைவாக இருந்தபடியால் பிரயாணம் எளிதாக இருந்தது. வெகு சீக்கிரமே வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தின் அருகாமையில் வந்துவிட்டான். அங்கு தூரத்தில் மகிமையான தேசத்தை பார்த்த அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் தேவனை முகமுகமாக காண போகிறேனே என்று பேரானந்தம் கொண்டான். அவன் அருகில் வந்து சேர்ந்தபோது அந்த மகிமையான தேசத்தை கடக்க ஒரு பிளவு காணப்பட்டது. அதை எப்படி கடப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது, உன் சிலுவையை இணைப்பு பாலமாக வைத்து அந்த பிளவை தாண்டி வா என்ற சத்தம் கேட்டது. உடனே மகிழ்ச்சி நிறைந்தவனாக தன் சிலுவையை எடுத்து அந்த பிளவில் வைத்தபோது அதன் நீளம் பற்றாமல் போனது. அவன் பாரமாக இருக்கிறது என்று எந்த அளவு நீளத்தை குறைத்தானோ அதே அளவு அந்த பிளவை தாண்ட தேவைப்பட்டது. ஐயோ, என் சிலுவையை வெட்டி சிறிதாக்காமல் இருந்திருந்தேனானால் நான் மகிமையின் தேசத்தை இந்நேரம் சென்று சேர்ந்திருப்பேனே, இப்போது நான் என்ன செய்வேன் என்று கூறினான். திடீரென்று கண் விழித்து எழுந்தான். தான் கண்டது சொப்பனம்தான் என்று அவனுக்கு புரிந்தது. தன் அருகில் இருந்த பார சிலுவையை கட்டி அணைத்துக் கொண்டான். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை நான் குறைக்க நினைக்க மாட்டேன் என்று தீர்மானித்தான். தன் பயணத்தை தொடர்ந்து மகிமையான தேசத்தை சென்றடைந்தான். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் சிலர் நாம் சிலுவையை சுமக்க வேண்டியதில்லை என்று கூறுகின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று கூறினார். கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால் நாம் நம்மை வெறுத்து நம்முடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். கர்த்தருடைய சிலுவையை அல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டுதான் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றும் போது நம்முடைய சிலுவை பாரமாக இருக்கிறது என்று சிலுவையை எடுத்துச் செல்லாமல் இருப்போமானால் ஒருவேளை நாம் மகிமையான தேசத்தை சென்று சேர முடியாமல் போகலாம். சிலுவை எடுத்துச் செல்லாமல் இருப்பது என்பது எந்த நாளும் நம் குறைகளையும் பாடுகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் முறுமுறுத்து கொண்டே இருப்போமானால் அது நாம் சிலுவையை சுமக்க தயங்குவதற்கு ஒப்பாகும்.
தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவருடைய சீஷர்களாக இருக்க வேண்டுமானால் நாம் சிலுவையை சுமந்து அவருக்கு பின் செல்ல வேண்டும். நம் வாழ்க்கையில் சிலுவை போன்ற துன்பங்களும் துக்கங்களும் துயரங்களும் வந்து சேர்ந்தாலும் நாம் அவற்றை சுமந்து கர்த்தருடைய வழியில் அவரை பின்பற்றும் போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் நமக்கு நிச்சயமாக இளைப்பாறுதலை தருவார். கிறிஸ்தவ வாழ்க்கை ரோஜா பூக்கள் விரிக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல. அது பாடு நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் கர்த்தர் அதன் நடுவில் இருந்து நம் பாதையை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய பாரங்களை பாடுகளை அவர் ஏற்றுக்கொள்வார். அல்லது சுமப்பதற்கு தாங்குவதற்கு ஏற்ற பலனை தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.